بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த எம்ஏ ப பழனியப்பன் அப்படின்ற ஒரு எழுத்தாளரோட புத்தகம் சம்பவம் சொல்லும் சங்கதிகள் அப்படின்ற ஒரு புத்தகத்தில், இந்த புத்தகத்தில் சின்ன சின்ன கதைகள் தான், ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் அந்த மாதிரி கதைகளே கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து கதைகள் கிட்ட இருக்குது. அந்த கதைகள் ஒன்று ஒன்று நம்மளோட வாழ்க்கைக்கு ஒன்று ஒன்று சொல்லுது. அதில் ஒரு சின்ன கதையை தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க நம்ம சொல்ல போகிறேன். இந்த கதையில் இருக்க ஒரு பேர் பில்லி மில்ஸ். இந்த கதையை வந்து இவர் சொன்ன ஒரு கருத்துலேருந்தே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இவர் சொல்கிறாரு, நம்ம எதில் பேரார்வம் கொள்கிறோமோ அதுதான் நம்மளோட எதிர்காலத்தை தீ தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதில் அந்த பேரார்வத்தை கொடுத்தது இறைவன் நம்மளுக்கு கொடுக்குற ஒரு பரிசு. அந்த பேரார்வத்தை வைத்து நம்ம என்ன சாதிக்கிறோமோ அது நம்ம இறைவனுக்கு கொடுக்குற பரிசு அப்படின்னு சொல்கிறாரு. யார் இந்த பில்லி மில்ஸ்? இந்த கதையில் பார்ப்போம். பிறக்கும்போது ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் பிறக்கிறாரு. அவரோட பன்னிரெண்டாம் வயதிலேயே பெற்றோர்களை இழ இழக்கிறாரு. வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக போகுது. மல்லுக்கட்டும் ரொம்ப கஷ்டமான தீர் சம்பவங்களை கொண்டே போயிட்டுருக்கு. கான்சஸ் அப்படின்ற ஒரு நகரத்தில் இவர் பிறந்தது அமெரிக்கா நாட்டில். கான்சஸ் நக நகரத்தில் கான்சஸ் அப்படின்ற ஒரு நகரத்தில் நம்ம இந்தியர்கள் தங்கியிருக்க ஒரு ஒரு பயிலும் வி விடுதி விடுதியில் வந்து சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறார். உடற்பயிற்சி உடற்பயிற்சி பிரிவில் வந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. இவரோட குழுவினர்களுக்கு வந்து பில் ஈஸ்டன் அப்படின்ற ஒரு மாஸ்டர் வந்து பயிற்சி கொடுக்குறாரு. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்து இவரோட குழுவினர் வந்து இப்போ சாம்பியன் அவார்டு பெறுறாங்க. அப்புறமா இவர் வந்து இவரோட உடற்பயிற்சி பிரிவில் வந்து பட்டப்படிப்பு முடிக்கிறாரு. அப்புறம் அமெரிக்கா கடற்படையில் வந்து லெப்டினா லெப்டினன்ட் டாக்கப் அப்படின்ற ஒரு வேலையை செய்கிறாரு. லெப்டினன்ட் டாக்கப்னா வந்து இந்த கடல் உயிரினங்களை பற்றி செய்கிற ஒரு வேலை. இதை மாதிரி ஒரு வாழ்க்கை போயிட்டே இருக்கும்போது ஒலிம்பிக்கில் வந்து ஒலிம்பிக் போட்டியில் வந்து பத்தாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் செலக்ட் ஆகுறாரு. பத்தாயிரம் மீட்டர்னால் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு க பத்து கிலோமீட்ரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் செலக்ட் ஆகுறாரு.
இது வரைக்கும் அமெரிக்கா வந்து ஒலிம்பிக் பத்தாயிரம் மீட்டரில் வென்றதே கிடையாது அவர் இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணுற வரைக்கும். அப்புறம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு, பத்தாயிரம் மீட்டரில் வந்து ஃபைனல்ஸ் வரைக்கும் வராரு. இப்போ வந்து மொத்தமே மூணு பேர் தான் இருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் வந்து கிளாக் அப்படின்ற ஒரு ஒரு ஓட்டப்பந்தய வீரர், அப்புறம் துனிசியா அப்படின்ற ஒரு நாட்டிலேருந்து முகமது அப்படின்ற ஒரு வீரர், அப்புறம் இவர் மில்ஸ் ஜா ஜி மில்ஸ் இருக்கார். இப்போ வந்து ம முகமதும் கிளாக்கும் கிளாக்கும் தான் வெற்றி பெற சூழலில் இருக்கனால ரசிகர்கள் எல்லாரோட கவனமுமே அவங்க ரெண்டு பேர்த்தில் தான் கு குவிந்து போயிருக்கு. அவங்க அவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்கிற நிலமையில இருக்கும்போது அந்த ஜெயிக்கிற கோட்டுக்கிட்ட போகும்போது ஜ பில்லி மில்ஸ் வந்து இவரோட முழு திறமையும் வெளிப்படுத்தி கடைசி நேரத்தில் வந்து வெற்றி பெறுறாரு. முதல் முறையாக அமெரிக்காவுக்கு வந்து பத்தாயிரம் மீட்டரில் ஒலிம்பிக் அவார்டை பெற்றுக் கொடுக்குற இவருக்கு இவர் பெற்றுக் கொடுக்குறவர் இவர். சாதாரணமாக ஒருத்தர் ஜெயிக்கிறாருன்னா அவர் கூட போட்டி போடுறதுக்கு இளைஞர்கள் ரொம்ப யோசனை பண்ணுவாங்க. ஆனால் பில்லி மில்ஸ் அப்படி கிடையாது. ஜெயித்தா நம்ம ஜெயிக்கிறது நம்மளோட வெற்றி, தோத்தா நம்ம செய்த பயிற்சிக்கான ஒரு பாடம் அப்படின்னு நினைக்கிறவர். இந்த பகுதியிலேருந்து வந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ ஒரு வாட்டி நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி பார்க்கணும். நம்ம ஜெயிச்சுட்டா நம்மளுக்கு இது, தோத்துட்டா அதுலேருந்து ஒரு லெசனை கற்றுக்கலாம். அடுத்த வாட்டி ஜெயிச்சு நம்ம ஜெயிக்கணும், அடுத்த வாட்டி பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொண்டு வரணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வந்து உட்காந்து கொஞ்ச நேரத்தில் ஒரு ஒரு புக் எடுத்து ஒரு செய்தியை சொல்லிட்டார். சரி, ஓகே, நல்ல செய்தி தான். ஏன்னா களத்துக்கு வந்துடணும். அது சொன்ன செய்தியில் சாராம்சம் களத்துக்கு வந்துரு. களத்துக்கு வந்தவனை தான் வரலாறு நினைவில் வச்சுக்கும். களத்தில் வந்தவனை தான் உலகம் பேசும். பார்வையாளர்களாக இருந்தவன் கிரிக்கெட் மைதானத்தில் இருக்கிற பதினோரு பேரையும் எல்லாரும் பேசுவோமே தவிர அவன் வென்றவனாக இருக்கலாம், தோற்றவனாக இருக்கலாம், மைதானத்தில் இருக்கிறவனை தான். சுற்றி இருக்கிற லட்சம் பேரில் எவனுமே யாரையும் யாரும் பேசுகிறதில்ல. களத்துக்கு வந்து விடு, வெற்றி தோல்வியை பற்றி பேசி சிந்திக்காத அப்படின்ற நல்ல ஒரு பாடம்.